நன்றி ஐயா. அதுக்கு முன்னாடி புதிய அறிமுகங்கள்லாம் வந்திருக்கிறாங்க, அனைவரையும் வரவேற்கிறேன். அதாவது ஒரு கம்ப்யூட்டர் துறையில் வேலை பார்க்குறாங்க, கம்ப்யூட்டர் டீச்சராக தான் இருக்கிறாங்க. அவங்க இந்த அளவுக்கு இலக்கியத்தை பேசுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம தமிழ் இலக்கிய பேரவையினுடைய செயலாளர் ஆதி அருமைநாயகம் ஐயா தான் சொன்னாங்க. அவங்கள்ட்ட கேட்டிருந்தோம், இந்த மாதிரி யாராவது இருக்கிறாங்களா பேசுறதுக்கு அப்படின்ட்டு, ஒரு வாய்ப்பு அப்படின்ட்டு. அவங்க அந்த மாதிரி சொன்னாங்க. போட்டு அவங்களே தலைப்பும் கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி கொற்கை ஜோடின் வண்ணதாசன் அப்படின்னு போட்டிருந்தாப்புல. என்ன எனக்கு ஒன்றும் புரியல, நம்பர் கொடுங்க நான் பேசிக்கிறேன் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி அவர் நம்பர் கொடு வாங்கினேன், வாங்கி பேசினேன். இந்த மாதிரி நான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறேன், வலசைங்கிற ஒரு தொகுப்பு போட்டிருக்கேன், சிறுகதை தொகுப்பு அப்படின்னு சொன்னாப்புல. அந்த வகையில் சிறப்பாகவே பண்ணாங்க. ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற இதிலிருந்தும் பேசியிருக்கிறாங்க. இன்னொன்று கையில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த வித குறிப்புமே கிடையாது. நம்ம இவங்க பத்மநாதன் சார் இருக்காங்களா, அவங்க மாதிரி அழகான அதை ஒரு தங்கு தடை இல்லாமல் ஒரு ஆற்றலுக்கான ஒரு நடையில் அழகாக பேசியிருக்கிறாங்க. வண்ணதாசனுடைய படைப்புகள் ஒரு பார்வை அப்படின்னு சொல்லி நம்ம தலைப்பு கொடுத்துறோம்னு சொல்லி ஐயாட்ட பேசும்போது திருநெல்வேலியில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்களே, வண்ணதாசன் கூடவே இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்களே அப்படின்னு. இப்போது பழைய ஆட்கள்லாம் இருக்கா, வள்ளிக்கண்ணன் நான் பார்த்துருக்கேன், பேசியிருக்கிறேன். ஆனால் அவங்கள தெரிஞ்சவங்க தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை, தெரியாதவங்க பேசினா வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், இன்னும் கொஞ்சம் ஆழமாக பேசலாம். நம்ம இதில் வந்து தேவதேவன் இருக்கிறாங்கல்ல, நம்ம தூத்துக்குடியில் இருக்கிறாங்க, இருந்தாங்க, இப்போ பெங்களூரில் இருக்கிறாங்க. அவங்கள பற்றி நமக்கு தெரிஞ்ச விட வெளி மாவட்டத்தில், வெளி மாநிலத்தில், வெளிநாட்டில் உள்ளவங்க நிறைய பேசுகிறாங்க. அந்த வகையில் சிறப்பாக பேசினாங்க. அவங்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக முகமது ஷெரீப் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். வாங்க, உங்களுக்கு ஒரு சீட் காலியாக இருக்குது. ஒரு உட்காருங்க, ஒன்றும் இல்லை, கடைசி ஒரு வாழ்த்துறை 5 நிமிஷம். அடுத்ததாக தமிழ்நாடு அதாவது நூல் ஆய்வுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் நம்ம ஐயா வந்திருக்கிறாங்க. தாமோதரன் அப்படிங்கிற நிறுவனர், தலைவர், தமிழ்நாடு பனைமரங்கள் பாதுகாப்பு கூட்டு அறக்கட்டளை அப்படின்ட்டு தூத்துக்குடியை சேர்ந்தவங்க. என்ன அப்படின்னா, அந்த பழமையான மரங்களை, இலக்கியத்தில் உள்ள மரங்கள் வந்து இப்போ எதுவும் கிடையாது. அட்லீஸ்ட் பனை மரங்களையாவது நம்ம வந்து மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து இதனுடைய செயல்பாடு என்ன, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு சுருக்கமாக ஒரு 5 நிமிடத்துக்குள்ள பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
சான்றோர் பெருமக்களுக்கும் இந்த இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமையாக வந்து நம்முடைய கணினி ஆசிரியர் வந்து நல்லா பேசுனாங்க. நான் ஒரு 20 வருடங்களாக என்னுடைய தொழிலே வந்து பேசுகிறது தான். அது அவங்க பேச்சால் எதையும் சாதிக்கலாம், மனிதன் மட்டுமே அதிகமாக பேசுவான் அப்படின்னு அழகாக சொன்னாங்க. நானும் கிராமத்தில் இருந்து வந்தவன் தான். எனக்கு இந்த வல்லினம் மெல்லினம்லாம் அதிகமாக வராது.
வல்லினம் மெல்லினம் இடையினம் இந்த எசண்டை தவிர அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் வராது. ஏன்னா கிராமப்புறங்களை நம்ம படிச்சிருக்கிறோம். அதனால் வந்து ஒரு இளம் கவிஞர் வந்து அந்த வரவேற்புரையாற்ற கவிஞர் சைமனை வந்து நீங்கள் பேச சொல்லும் பொழுது, அதுவும் தொடுவானம் கலை இலக்கிய பேரவை அப்படிங்கிறது இலக்கியம் அப்படின்ன உடனே கொஞ்சம் ஒரு அச்ச உணர்வு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு 10 பேர் இருந்தாலே முதல்ல எனக்கு பேச்சு வராது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா 100 பேர் 200 பேர் இருக்கக்கூடிய கருத்தரங்குகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000க்கு மேற்பட்ட கருத்தரங்குகளில் பேசி அந்த பழக்கம் உண்டு. பேசுகின்ற தலைப்பு எதுவாக இருந்தாலும் வந்து ஆங்கிலம் கலவா தமிழில் தான் பேசுவேன். அது வழக்காடு மொழி. நம்ம கிராமப்புறங்களில் வந்து பார்த்தா என்ன பேசுகிறோமோ அதவே வந்து பார்த்தா அப்படியே பேசுவோம், அவ்வளோதான். ஐயா வந்து சொன்னாங்க எங்களுடைய அமைப்பு ரீதியாக. ஆமாம், அமைப்புக்கு முன்னதாக வந்து போனால் ஐயா சொன்னதை வச்சு நான் சொல்ல வர்றேன். பேச்சால் எதையும் சாதிக்க முடியும். ஏன்னா பெரியாரிசம், அந்த கம்யூனிசம், அந்த மாதிரியான ஒரு இயக்கங்களிலிருந்து நான் வந்தவன். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வந்து 13 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு பணிபுரிந்த அந்த அனுபவங்கள் உண்டு. என்றைக்குமே நீங்கள் வந்து இந்த சமூகத்திற்கு, இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக நீங்கள் எப்பொழுது உழைக்க ஆரம்பிக்கிறீர்களோ அப்பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னோக்கி ஒரு ஆயுதம் வந்து கொண்டே இருக்கும். சமுதாயத்துக்காக நீங்கள் உழைக்கிறீங்க, இந்த மண்ணுக்காக நீங்கள் உழைக்கிறீங்க, தொடர்ந்து சேவை சேவைன்னு நீங்கள் செய்கின்ற பொழுது பின்னாடி ஒரு கத்தி வந்துகிட்டே இருக்கும். எப்ப குத்துவாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு 4500 தொழிலாளர்களுக்கு ஒரு தொழிற்சங்கத்தினுடைய ஒரு தலைவராக இருந்து 2001 வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டு வேலை இழந்து வெளியே வந்து கஷ்டப்பட்டேன். என்னை பற்றியான ஒரு அறிமுகம், நிறுவனத்தை பற்றி அறிமுகத்தை சொல்றதுக்கு முன்னாடி நான் சொல்றேன். ஐயா சொன்ன அந்த பேச்சுங்கிறதுக்காக நான் சொல்ல வர்றேன். அதன் பிறகு எப்பொழுதுமே வந்து போராட்ட களம் தான். போராளி போராளின்னு சொல்லி போராளி வாழ்க்காவே நம்மளுடைய வாழ்க்கை அப்படியே அமைந்து விட்டது. எல்லோரும் சொல்லுவாங்க, உனக்கு தேவையா வேண்டாம் விட்டுரு அப்படிம்பாங்க. அது முடியலை, இது ரத்தத்தில் ஊர்ந்தது. உழைப்பாளி மக்களுடைய உரிமைகளுக்காகவும், பெண்களுடைய உரிமைகளுக்காகவும், குழந்தைகளுடைய உரிமைகளுக்காகவும், இந்த மொழியினுடைய உரிமைகளுக்காகவுமே வந்து போராடி போராடி என்னுடைய வாழ்க்கை இள வயதிலே போயிட்டு. அப்போ 2001 வேலை இழந்து 2020 வருகின்ற பொழுது என்னுடைய மனைவி அப்பாவி, இந்த சாயர்புரத்துல தான் படிச்சாப்புல, தங்கும் அந்த அதில் தங்கி படிச்சாப்புல. வெளி உலகமே தெரியாது. கொண்டுட்டு போய் நான் ரெண்டாம் கட்டு பக்கத்தில் வந்து விட்டுட்டு வந்துட்டேன்னா வீட்டுக்கு வர தெரியாது. இன்னைக்கு 5வது படித்த ஒரு குழந்தையாகத்தான் இருப்பான். அதனால ஒவ்வொரு மாசமும் வந்து பாருங்க என்னுடைய உணவு தேவைக்காக, ஏன்னா மனைவி குழந்தை, ஒரு பெண் குழந்தை, வாடகை வீட்டில் தான், ஏன்னா வந்தாச்சு, வேலையிலேருந்து வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்க வேண்டும். நான் சொல்றது போல ஒரு 20 22 ஆண்டுகளுக்கு 23 ஆண்டுகளுக்கு முன்னதாக நடந்த சம்பவங்கள். அப்போ ஒரு குறைந்தபட்சம் ஒரு 1500 ரூபா வந்து வீட்டு வாடகை என்பது கொடுக்கப்பட வேண்டும். ஒரு குழந்தையை படிக்க வைக்க வேண்டும். அப்போ குறைந்தபட்சம் வந்து போற ஒரு 10,000 ரூபா வருமானம் வேணும்ல. அப்போ ஒரு மாசம் இந்த காத்துல இருக்கிறத கழட்டிடுவேன் வீட்டம்மா.
இன்னொரு மாசம் அடுத்த மாசம் இந்த கழுத்துல கிடக்கிறத கழட்டிடுவேன், அடுத்து கழுத்துல கிடக்கிறது, இப்படி ஒவ்வொன்றாக வந்து பார்த்தீங்கன்னா கழட்டி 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 ஒரு 3 ஆண்டுகள் கடந்து விட்டது. எல்லாத்தையும் வித்தாச்சு. அப்போ சொந்த வீடு கிடையாது, அப்பா அம்மா சொத்து சுகம் எதுவும் சேர்த்து வைக்கல, மாமனார் மாமியார் வகையில் வந்து எந்த இதுவும் வந்து வாங்கக்கூடாது. வரதட்சணைக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டம் நடத்தக்கூடிய நாங்கள்லாம் ஒரு போராளிகள். நாங்கள் 5 பேர் பஞ்சபாண்டவர்கள் மாதிரி. ஆனால் 5 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வரதட்சணை வாங்கலை. என்னுடைய உடன் பிறந்தவர்கள் எல்லாருமே மின்சார வாரியத்தில் வேலை பார்க்குறாங்க. ஏன்னா அதை விட ஒரு குடும்பம், மிகப்பெரிய ஒரு குடும்பம் அந்த வரதட்சணை என்பது. வரதட்சணை கொடுக்க முடியாமல் எத்தனையோ பெண்கள் இன்னைக்கு கைம்பெண்களாக இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 40 வயதையும் தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அதற்கெல்லாம் எதிராக நாங்கள் வந்து போராட்ட களத்தில் நின்றவர்கள். அதனால் நாங்கள் எதுவுமே வாங்கினது கிடையாது. அதனால் அந்த பக்கம் நம்ம எதிர்பார்க்கவும் முடியல, யாரும் கிடையாது உதவி பண்ணுவதற்கு. அப்ப எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொத்து சுகம் எதுவுமே இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய ஒன்னே ஒன்று பார்த்தீங்கன்னா என் வீட்டாமாட்ட இருந்த அந்த தங்க ஆபரணங்கள் மட்டும்தான், அதையும் வித்தாச்சு. அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகலாம் அப்படின்னா அந்த தூத்துக்குடிக்குள்ள எனக்கு யாருமே வேலை தர மாட்டாங்க. ஏன்னா வந்தா அடுத்து வந்து போனா கொடி பிடிப்பான், உரிமைகளுக்காக குரல் கொடுப்பான், ஊதிய உயர்வு கேட்பான் அப்படிங்கிறத யாருமே வேலை தருவதற்கு யாரும் தயாரா இல்லை. நான் முதலீடு போட்டு சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் என்றால் தொழில் தொடங்குவதற்கு என்கிட்ட பைசா பணம் கிடையாது, முதலீடு கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்ப என்ன செய்யலாம் ஐயா? ஐயா என்ன செய்யலாம்? தூத்துக்குடியில எனக்கு யாரும் வேலை தர மாட்டாங்க. வந்தா அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊதிய உயர்வை பத்தி பேசுவாரு, ஊதியத்தை பத்தி பேசுவாரு, உரிமையை பத்தி பேசுவாரு. அதனால யாருமே வேலை தர மாட்டாங்க. செங்கச்சோலைக்கு போனா வேலை தர மாட்டேங்கிறாங்க, மரக்கடைக்கு போனா வேலை தர மாட்டேங்கிறாங்க, ஒரு நகைக்கடைக்கு போனா வேலை தர மாட்டேங்கிறாங்க, ஜவுளி கடைக்கு போனா வேலை தர மாட்டேங்கிறாங்க, எங்கேயுமே வேலை கிடையாது. அப்ப நான் சொந்தமா வந்து தொழில் தொடங்கணும்னா அதுக்கு வந்து முதலீடு தேவை, அதுவும் என்கிட்ட இல்லை. அப்ப நான் என்ன பண்ணலாம்? அப்ப ஓடினேன் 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 ஓடினேன், வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினவர் ஓடினேன் ஓடினேன் ஓடினேன், வறுமையுடைய எல்கைக்கு ஓடி வாழ்க்கையை முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். மரணம் என்பது என்னை கட்டி தழுவ வேண்டும், என்னுடைய குடும்பத்தை கட்டி தழுவ வேண்டும். ஆனால் வழி தெரியாமல் அந்த மரணம் என்பது இருக்க வேண்டும். அப்ப என்னுடைய குழந்தையை எப்படி கொள்வது, என்னுடைய மனைவியை எப்படி கொள்வது, நான் எப்படி இறப்பது, இதுதான் என்னுடைய சிந்தனை ஓட்டங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. சார் வந்து பேச்ச ஐயா அந்த பேச்சை சொன்னதுனால நான் சொல்ல வர்றேன். ஏன்னா அவங்க சொல்லும் பொழுது எனக்கு அதான் ஓடிக்கிட்டே இருந்துச்சு அப்படியே. அப்போ ஒரு 3 ஆண்டு காலம் வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி வறுமையினுடைய எல்கைக்கு போய் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டத்துல தான் வந்து பார்த்தா எனக்கு இங்க தெரிந்த நண்பர் அப்படின்னா அவங்க செல்வின் ஐயா மட்டும்தான். அதை விட்ட ஊடகவியாளர் நண்பர் நல்லா தெரியும். அவங்களுக்கு என்ன தெரிஞ்ச ஊடகவியாளர் எனக்கு அவரை நல்லா தெரியும். ஏன்னா தூத்துக்குடியிலே இது பட்டது. அடுத்தபடியாக அவ ஒரு பெரிய ஒரு தொழிலதிபர்னு சொல்லலாம் நண்பரை, இளம் தொழிலதிபர்னு சொல்லி. அப்போ தொடர்ச்சியாக வந்து பார்த்தா இந்த பக்கம் நான் வந்துகிட்டே இருக்கும் பொழுது நண்பர் பிரபாகரன் ஒருத்தர் இருப்பார், பாலான்னு ஒருத்தர் இருப்பார். அவங்களாம் சொன்னாங்க, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குரல் வளம் என்பது நல்லா இருக்கு அப்படிம்பாங்க, நல்லா பேசுறீங்க அப்படிம்பாங்க. ஏதாவது ஒன்று அப்படியே ஏதாவது ஒன்று எத்தனை நாள் அப்படியே பேசிட்டு இருப்பேன். விதைத்தவன் உறங்கி விடலாம், விதைகள் உறங்காது, எண்ணியவன் உறங்கலாம், எண்ணங்கள் உறங்காது. உங்களுடைய எண்ணங்களை எழுதுங்கள், திட்டமிடுங்கள், திறம்பட செயல்படுங்கள், வெற்றி என்பது தானாக தேடி வரும். இப்படி இடத்தையாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பேன். தெய்வத்தால் ஆகாது என்னுடைய முயற்சி தன் மிகவருத்த கூலி தரும். கடவுளால முடியாத ஒரு காரியம் கூட உன்னுடைய முயற்சியால் உன்னுடைய கடும் உழைப்பாலும் முடியும். ஏன் நீ உழைக்கக்கூடாது, நீ ஏன் சாதிக்கக்கூடாது அப்படின்னு.
அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சுடுமுறை நெருப்பு, சுழுமுறை பூமி, உழைக்கும் வரை மனிதன், போராடுகின்ற வரை மனிதன் சொல்லி கவிஞர் வைரமுத்துடைய அந்த வரிகளை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவேன். இப்படி ஒவ்வொரு வரிகளா நானா சொல்லிக்கிட்டு இருப்பேன், அப்படி தன்னால பேசிக்கிட்டு இருப்பேன். அப்படி பேசுகின்ற பொழுதுதான் செல்வின் போன்ற ஐயாக்கள் மற்றபடி என்னுடைய நண்பர்களாக சேர்த்து நீங்க ஏன் ஒரு தன்னம்பிக்கை பயிற்சியாளர் ஆகக்கூடாது அப்பதான் சொல்றாங்க. தன்னம்பிக்கை பயிற்சியாளர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மொத மொத ரிலையன்ஸ் அந்த நிறுவனம் அந்த 1000 ரூபாய்க்கு 2 கைபேசி கொடுத்தாங்களா? ஒரு கொம்பு ஒடியத்துல இருக்கும், கூம்பு மாதிரி நின்றுகிட்டு இருக்கும். அதுல 50 லட்சத்துல இருந்து 5 லட்சத்துல தொடங்கி 50 லட்சம் வரைக்கும் முதலீடு செய்த அந்த டீலர்னு சொல்லுவாங்கல்ல, டீலர் சப் டீலர்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி மதுரைக்கு தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு 8 மாவட்டங்கள்ல இருந்து ஒரு 60 பேரை வந்து மதுரை சுப்ரீம் ஹோட்டல்ல அந்த ரயில்வே நிலையத்திற்கு எதிர்த்தாக்கில் இருக்கக்கூடிய அந்த இதில் வச்சு ஒரு அவங்களுக்கு அந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், இப்போ இந்த ஆங்கிலம் அந்த personality development, business development, customer approach, customer எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, பிசினஸுடைய குரோத் எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி ஒரு தன்னம்பிக்கை பயிற்சி என்பது கொடுக்கறதுக்காக என்னை வந்து அழைக்கிறாங்க. எனக்கு இந்த இது என்ன கெட்டுவாங்களோ, டை கட்டுவாங்களோ அது கூட கெட்ட தெரியாது, எப்படி வந்து பெல்ட் போடுறது, எப்படி இன்சர்ட் பண்ணணும்னு தெரியாது. அதெல்லாம் இவங்க இங்கிருந்து சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு தனி பயிற்சி கொடுக்குறாங்க. தனி பயிற்சி கொடுத்து கையில் ஒரு 500 ரூபாய் கொடுத்து என்னை மதுரைக்கு பேருந்து மார்க்கமாக நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அங்க போய் வந்து ஒரு 2 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த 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 அதனோட டீலர் அவங்களுக்குலாம் ஒரு பயிற்சி கொடுக்குறேன். ஒரு 3500 ரூபா கவர்ல வச்சு பேசி முடிச்சதுக்கப்புறம் 3500 ரூபா கவர்ல வச்சு என்னை நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த முதுநிலை மேலாளர் என்னை வந்து அந்த மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் வந்து பசிட்டு அனுப்பி விடுறாரு. அதற்கு பிறகு வந்து அந்த 2003 நான் பேச ஆரம்பிச்சேன். இன்று வரை நான் வாழ்ந்து கொண்டிருப்பது, இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கேன்னா அதுக்கு காரணம் வந்து கூட பேச்சு தான். அன்னைக்கு பேச ஆரம்பிச்சு இன்னைக்கு வரை பேசிக்கிட்டே இருக்கிறேன். என்னுடைய முழு நேர தொழிலே இதெல்லாம் பேசுவதுதான். இன்றைக்கு சமூகம், கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல், சுற்றுச்சூழல், சுகாதாரம், பருவநிலை மாற்றம், பேரிடர் மேலாண்மை, மன அழுத்த மேலாண்மை, வாழ்க்கை வாழ்வதற்கு நீர் மேலாண்மை, இயற்கை வள பாதுகாப்பு, இப்படி பல்வேறு தலைப்புகளில் நான் போகாத கல்லூரிகள் கிடையாது. அந்த மாதிரி நம்ம மகாலட்சுமி கல்லூரியிலேருந்து தொடங்கி நம்ம காமராஜ் கல்லூரியிலேருந்து, பிஷப் கால்டுவெல் காலேஜிலேருந்து, சாயபுரம் போப்ஸ் கல்லூரியிலேருந்து, அண்ணம்மாள் காலேஜிலேருந்து இங்க நம்ம ஆயத்தனார் காலேஜ் கல்லூரி வரை, அதே போல கடலூர்ல KN Kandasamy Naidu கல்லூரி வரை, அதே போல நம்ம சுந்தரனார் யூனிவர்சிட்டி வரைக்கும், இப்படி பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள், அதே போல பள்ளி மாணவர்கள், அதே போல அரசு துறையினுடைய அலுவலர்கள், அது காவல்துறையாக இருக்கட்டும், தீயணைப்பு துறையாக இருக்கட்டும், இல்லை வேளாண்மை துறையாக இருக்கட்டும், இல்லை ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சி துறையாக இருக்கட்டும், இப்படி அனைத்து துறையினுடைய அலுவலர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 20 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா பேசுறது, பயிற்சி கொடுக்கிறது மட்டும்தான் என்னுடைய தொழிலாக நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
இடைப்பட்ட நேரத்தில் வந்து ஏதாவது வேலை பார்க்க வேண்டும்ங்கிற அந்த அடிப்படையில் வந்து பார்த்தா இந்த பயிற்சி மையம், இந்த அழகப்பா பல்கலைக்கழகத்துடைய தொலைதூர கல்வி நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு தன்னம்பிக்கை பயிற்சியாளராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாண்டியன் சார் வந்து ஒரு அழைப்பு கொடுத்திருந்தார். அதில் ஒரு 6 மாத காலமாக ஒரு தன்னம்பிக்கை பயிற்சியாளர் மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதை பார்த்து ஒரு தொண்டு நிறுவனத்துடைய இயக்குனர் வந்து பார்த்தா என்னைய வந்து அவர் எங்கள் நிறுவனத்துக்கு நீங்கள் வாங்க, அங்கே இருக்கக்கூடிய மகளிர் சுய உதவிக்குழு பெண்களை எல்லாம் வந்து தொழில் முனைவோராக ஆக்க வேண்டும் என்றால் உங்களை போன்ற ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளர்கள் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே கூப்பிடுறாங்க. அதுக்கு பிறகு அதில் அந்த நிறுவனத்தில் வேலை பார்க்குறோம். அப்படி வேலை பார்க்கும்போது நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்திய குடிமைப்பணியில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர்கள், நிறைய ஆட்சியர்களுடைய தொடர்புகள் கிடைக்கி, நிறைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள், அதே மாவட்ட வன அலுவலர்களுடைய தொடர்புகளும் கிடைத்து 2013 வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பேரிடர் மேலாண்மை அறக்கட்டளைங்கிற ஒரு நிறுவனத்தை தொடங்கி ஒரு 5 ஆண்டு காலம் ஒரு இருசக்கர வாகனத்தில் காலையில் 5:30 மணிக்கு நான் கிளம்புவேன். இங்கே இருக்கிறவங்கிட்ட வந்து நான் பெருமையாக நான் சொல்லலை, என்ன மாதிரி அந்த மாதிரி ஓட முடியாது, உழைக்க முடியாது யாராலும். 5:30 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இருசக்கர வாகனத்தில் கிளம்பணும்னா அப்படியே எட்டயபுரம், கோவில்பட்டி, அப்படியே நாலாட்டின்புத்தூர், வாடரமுட்டி, கழுகுமலை, குருவிகுளம், சங்கரன்கோவில், வாசல்லூர், கடையநல்லூர், தென்காசி, செங்கோட்டை போயிடுவேன். செங்கோட்டை போயிட்டு அப்படி ஒரு திரும்பி வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த கடையம் பாதைக்கு வந்து நேராக வந்து அம்பாசமுத்திரம் வருவேன். அம்பாசமுத்திரம் வந்து அங்கே வந்து சேர்மாதேவி வருவேன். சேர்மாதேவியில் வந்து நேராக வந்து களக்காடு, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்குநேரி, நாங்குநேரி பிடிச்சு மூலக்கரைப்பட்டி, முனஞ்சிப்பட்டி, ஸ்ரீவைகுண்டம், அப்படி மீனாட்சிப்பட்டி வந்து முடிவத்தானதுடைய வந்து நம்ம புதுக்கோட்டை பாதைக்கு வந்து இரவு 1:30 மணிக்கு நான் வீட்டுக்கு வருவேன். வனத்துறையில வந்து போனால் ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு வந்து போனால் ஒரு திட்டப்பணி. இதற்காகத்தான் இப்ப இந்த கிராமம் அலைகிறது. அவங்க கொடுக்கப்பட்ட கிராமத்தினுடைய நீராதாரங்கள் எப்படி இருக்கு, குளங்கள் எப்படி இருக்கு, ஊரணிகள் எப்படி இருக்கு, கால்வாய்கள் எப்படி இருக்கு, அங்க உள்ள சிறு குறு விவசாயிகள் என்ன, அவங்களுடைய பாரம்பரிய விவசாய முறைகள் என்ன, இதை பத்தி ஆய்வு செய்து அந்த தனியார் நிலங்களில் மர வளர்ப்பு திட்டம் ஒரு திட்டத்தில் வந்து போனால் அப்படி கஷ்டப்பட்டு உழைத்தது நான், என்னுடைய மனைவி, என்னுடைய மகள், இப்படி 3 பேருமே கஷ்டப்பட்டு அப்படி உழைத்து தான் என்னுடைய மகளுக்கு இன்றைக்கு திருமணம் செய்து வைத்து இன்றைக்கு பேத்தி வந்தாச்சு. ஏறல தான் இருக்கிறான். 10 பைசா கடன் கிடையாது. இவ்வளவு வறுமையோடு போராடினவர். ஸோ அதற்கு பிறகு ஒவ்வொரு துறைகளிலையும் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியமாக இருக்கட்டும், இல்லைன்னா வேளாண்மை துறையாக இருக்கட்டும், அங்கே இயற்கை விவசாயமாக இருக்கட்டும், ஐயா வேலை பார்த்த செல்வின் ஐயா வேலை பார்த்த அந்த ஸ்பிக் நிறுவனத்தில் ஒரு இயற்கை விவசாயம் அப்படிங்கிற தலைப்பில் என்னைத்தான் பேச கூப்பிடுவாங்க. கால்நடைத்துறை சம்பந்தப்பட்ட ஜோசப்னு சொல்லி அவர் ஒரு மருத்துவர் இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு துறை சார்ந்த. ஸோ இப்படி போய்கொண்டே இருக்கின்ற பொழுதுதான் இந்த காலநிலை மாற்றம், இந்த 20 ஆண்டுகளில் நாம் பார்த்த ஒரு காலநிலை மாற்றம். நீங்க எந்த இடத்துல போய் பேச விட்டாலும் அந்த கிராமத்தை அப்படியே கொண்டுட்டு தான் அவங்களுக்கு முன்னாடி நிப்பாட்டிடுவேன். மூக்குப்பீரெல்லாம் வந்து அவங்க இருக்கக்கூடிய அந்த கிராமத்தை கடந்து பல முறை சென்றிருக்கிறேன். இன்னைக்கு தூத்துக்குடியில இப்படிப்பட்ட எழுத்தாளர்களும் இப்படிப்பட்ட கவிஞர் பெருமக்களும் இருப்பதை நினைத்தால் உண்மையிலே பெருமையாக இருக்கிறது. தமிழனை தமிழ் சங்கம் நீங்க முகநூல்ல பார்த்திருப்பீங்க. தமிழனை தமிழ் சங்கத்துல வந்து கருங்கல் கண்ணன் வந்து அவர் அடிக்கடி அழைப்பு கொடுப்பாரு. தமிழன்னைக்கு ஆலயம் கட்டப்பட வேண்டும், தமிழன்னையினுடைய பெயரில் முதல்ல தமிழகத்தில் முதல்ல ஒரு பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அடிக்கடி என்னை வந்து தொடர்பு கொள்வாரு. நம்மளை கவிஞர் நினைச்சுக்கிட்டு, நம்ம கவிஞர்லாம் கிடையாது சரியா, ஏதோ காப்பி அடிப்பு அவ்வளவுதான்.
அப்போ அவரு அழைப்பு கொடுப்பாரு. அதோட உலக பாசப்பறவைகள் தமிழ்ச்சங்கம்னு சொல்லி இப்படி நிறைய கவிஞர்கள் இருக்கக்கூடிய முகநூல்ல நான் இல்லாம இருக்க மாட்டேன். ஏதோ நமக்கு தெரிந்த ஏதாவது 4 வரிகள் அப்படியே அடிச்சு விடுறது அப்படியே, அவ்வளவுதான். மற்றபடி ரொம்ப ஆழமெல்லாம் போய் இது பண்றது கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி ஞானம் தான். இந்த இடத்துல இருக்கிற அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உன்னிப்பாக கவனிப்பேன். அவங்களுடைய முகபாவனைகளை கவனிப்பேன், ஐயாவுடைய முகபாவனைகளை கவனிப்பேன், அவங்களுடைய உடல் மொழியை பார்ப்பேன், கண் அசைவுகளை பார்ப்பேன். இதுதான் ஒரு சிறந்த பேச்சாளருக்கு. அதை விட வேற என்ன வேணும்? நீ உன்னை பார்க்கின்ற பொழுது உலகம் உன்னை பார்க்கும், நீ உன்னை அறிந்தால் உலகம் உன்னை அறியும். உலகத்தை தேடி நம்ம வேற எங்கேயும் போக வேண்டாம். உலகம் என்பது எங்க இருக்கு அப்படின்னு நமக்குள் இருக்கு. நான் யார், நான் யார், நான் யார், நான் யார் சொல்லி ஒவ்வொருத்தர் தேட ஆரம்பிச்சிட்டாலே போதும், நம்மளை பற்றியான முழுமையான ஒரு புரிதல் என்பது வந்துவிடும். அடுத்த ஆசிரியர் அழகா சொன்னாங்க, தொடுவானம் கலை இலக்கிய பேரவை. அந்த தொடுவானம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு வார்த்தை, அது அழகான இலக்கியத்துக்கு பொருந்தக்கூடிய ஒரு வார்த்தை அப்படிம்பாங்க. நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நீங்கள் நினைத்தால் வானத்தை கூட தொடலாம் அப்படிம்பேன் நானு. ஆமா, வானத்தை கூட நீங்க தொடலாம் அப்படிம்போம். அதுக்கு ஒரு உதாரணம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நீ வாழ்க்கையில வந்து பாரு என்னவாக வேண்டும் என்று விரும்புகின்றாய், உன்னுடைய வாழ்க்கையோட லட்சியம் என்ன, உன்னுடைய இலக்கு என்ன அப்படின்னு தான் நான் கேட்பேன். அப்ப இலக்கு, ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒரு 5 விஷயங்களை நீங்க கையில் எடுத்துக்காங்க. ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு, அதுக்கடுத்து உழைப்பு, அதுக்கடுத்து வந்து போனா இலக்கு. அந்த இலக்கை அடைவதற்கு திட்டமிடல், அதுக்கடுத்து தன்னம்பிக்கை, அதுக்கடுத்து விடாமுயற்சி. இந்த 6 ஒரு மனிதனுக்கு கிடைத்தால் அவன் தான் வாழ்க்கையில வெற்றியாளன். ஒரு டெண்டுல்கருக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு ஐயாவுக்கு கிடைக்கல, உண்டா இல்லையா? இல்ல இன்றைக்கு நாட்டினுடைய பிரதம மந்திரியா இருக்கக்கூடிய நரேந்திர மோடிக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு ஐயாவுக்கு கிடைக்கல. கிடைத்தால் உங்களால் நிர்வாகம் பண்ண முடியுமா முடியாதா? முடியும்.
70 வயசு தாண்டிட்டார், 70 வயசு தாண்டிட்டார்.
தாண்டிட்டாரு. அப்போ அந்த வாய்ப்பு என்பது நமக்கு கிடைக்கல. சோ இதை அழகா கொண்டு போவோம். ஒரு மனிதனுக்கு வாய்ப்பு என்பது எப்படி? இன்னைக்கு வாய்ப்பு கிடைத்த எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா சாதித்து விட்டார்களா? இல்லை. அப்ப வாய்ப்பு கிடைத்தால் மட்டும் போதாது, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி எப்படி உழைக்க வேண்டும். இப்படி இந்த 6 தலைப்பு, 6 தலைப்புக்கு ஒரு தலைப்புக்கு அரை மணி நேரம், 3 மணி நேரம் தான். சோ அப்படி இந்த நாட்டில் வந்து போனா சோம்பேறிகளாக உழைக்காமல் அப்பா அம்மாவுடைய உழைப்பினுடைய பணத்தை சுரண்டி சாப்பிட்டு மது போதை அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு 20 இளைஞர்களை நமக்கு முன்னாடி உட்கார வைத்தால் போதும். அந்த ஒரு 2 மணி நேரம் அந்த தன்னம்பிக்கை பேச்சால் வந்து போனா அந்த 20 இளைஞர்கள் வந்து போனா நல்லா உழைக்கக்கூடிய சாதனை மிக்க இளைஞர்களாக என்னால் உருவாக்க முடியும். இல்ல அவங்க மறுநாள் செத்துடணும் 20 பேரும். அந்த 20 இளைஞரும் மறுநாள் தற்கொலை பண்ணிடணும். நான் வாழ்ந்தேன் அந்த மண்ணுக்கு. அப்ப அந்த மனித பிறவி என்பது போல சாதிக்க பிறந்த பிறவி. அதான் ஐயா சொன்னாங்க, எதனாலும் பேசலாம், பேச்சாலும் வந்து சாதிக்க முடியும்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அப்ப சிரிக்கவும் சிந்திக்கவும் பகுத்தறியும் திறன் படைத்தவன் மனிதன்.
மிருகங்களுக்கு சிந்திக்க தெரியாது, பகுத்தறிய தெரியாது. அப்ப நமக்கு பகுத்தறிவு என்பது இருக்குல்ல. அப்ப அந்த பகுத்தறிவும் அந்த சிரிக்கவும் சிந்திக்கவும் தெரிகின்ற பொழுது இவன் வந்து பார்த்தா எதனாலும் சாதிக்க முடியும். அப்ப நான் எந்த இடத்துக்கு போன உடனே போனா தமிழ் அன்னைக்கு என்னுடைய முதல் வணக்கம் தான் சொல்லுவேன். ஒண்ணு. ரெண்டாவது, செந்தமிழுக்கு தம்புயிரை தேடி தயங்காமல் வந்தளித்து வீரமலத்தோரை சந்ததமும் பேடிக்கை கூப்பி பெருஞ்சிறப்பு செய்ய விதை காணிக்க வைத்தேன் கணிக்கிறது ஆரம்பிப்பேன். எனக்கு இந்த இடத்துல ஏன் அவரு நான் கவிஞர் சைமன் பேசுகின்ற பொழுது கூச்சப்பட்டுட்டாரு, ஒரு மாதிரி வெக்கப்பட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. என்ன பொறுத்தளவுக்கு கேட்டா எதுக்காக வெக்கப்படுற அப்படின்னா, எதுக்காக கூச்சப்படுற, கூட்டம் இல்லையேன்னு சொல்லி. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 70 பேர், 100 பேர், 200 பேர் இருக்கணும். இருந்தா தான் எனக்கு பேச்சு வரும், இல்லைன்னா இந்த இடத்துல பேச்சு வராது. அதிகபட்சமாக வந்து பாத்தீங்கன்னா அந்த இதெல்லாம் யூஸ் பண்ண பயன்படுத்த மாட்டேன். ஆமா, மைக்கில் பயன்படுத்த மாட்டேன். ஏன்னா நான் பேசுறது பூரா 1000 பேருக்கு கூட கேட்கும். இது என்னுடைய யதார்த்தமான இதுதான் அந்த குரல் வளம்ங்கிறது. ஸோ இப்படி பேசி பேசி கடைசியில் தமிழக அரசுடைய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையினுடைய மாநில அளவில் ஒரு தலைமை பயிற்றுனராகி இங்கிருந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து என்னை பரிந்துரை செய்து அங்கே அனுப்பி அங்கே போய் முதல் ரெண்டாவது நாள் தான், மூணாவது நாளே வந்து போது அங்கே வந்து நடுவராக உட்கார வச்சுட்டாங்க. குரல் வள பயிற்சி எப்படி பேசணும், எந்த இடத்துல வந்து போது அந்த குரல் வளம் ஏற்ற இறக்கத்தோடு பேச வேண்டும்னு சொல்லிலாம் நிறைய இடங்கள்ல தடம் பதிச்சு அப்படியே வாழ்க்கை கடந்து இன்னைக்கு வயது 53ஐயும் கடந்தால் கூட கிட்டத்தட்ட 2021ல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் 23 ஆண்டுகளுக்கு மேலாக ஐயா செல்வியனோட அவங்க அந்த நண்பர் பிரபாகர், அவரது பாலா, அந்த நண்பர் அவங்களோடலாம் என்னுடைய அந்த நட்பு தொடர்கிறது. ஆங்கில புலமையெல்லாம் பெரிய அளவு கிடையாது, நம்ம உண்மையை ஒத்துக்கிறணும். அதனால வந்து எதனாலும் சரி அவங்கள தொடர்பு கொண்டது எதனாலும் கேட்பேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு இலக்கிய பேரவை என்பது இருக்கு. அவங்க வந்து தொடர்ந்து பார்த்தோன்னா தமிழ் இலக்கியங்களை வந்து பார்த்தோன்னா அப்படியே புரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய வரலாறு, ஏன்னா இந்த மாவட்டத்துக்கு தனி வரலாறே உண்டு. அன்னைக்கு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தமிழ் வராது தமிழ் வராதுன்னு சார் சொல்லுவாங்க. ஸோ திடீர்னு சொல்லி பார்த்தோன்னா அன்னைக்கு ஐந்திணையை பத்தி பேசுறாரு. ஆச்சரியமா இருக்கு. அந்த குறிஞ்சி முல்லை நெய்தல் மருதம் பாலைன்னு சொல்லி சொல்றாரு. எனக்கு அந்த ஐந்திணைங்கிறது என்னன்னு புரியல. யார் செல்வி சொல்ற? அப்ப அந்த ஐந்து திணைகளை பத்தி பேசலாம். அப்புறம் இது ஒரு அருமையான ஒரு அந்த ஐந்து திணைகளும் உள்ள ஒரு மாவட்டம் என்றால் அது நம்முடைய தூத்துக்குடி மாவட்டம் தான். வேற எந்த மாவட்டத்துக்கு அந்த இது பொருந்தாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட மாவட்டத்துல வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா அந்த தென் தமிழகத்துல அது குறிப்பா தூத்துக்குடி மாவட்டம் தான் பார்த்தோம்னா அந்த பனை மரத்துக்கு வந்து பார்த்தோம்னா பிரசித்தி பெற்ற ஒரு மாவட்டம். அது பெரும் பனை மரம்ங்கிறது வெறும் மரம் அல்ல, அது மனிதனுடைய வாழ்வியல் சார்ந்த, தமிழருடைய வாழ்வியல் சார்ந்த, நம்மளுடைய பண்பாட்டு சின்னம், நம்மளுடைய அடையாளம். அது இல்லைன்னா தமிழ் சமூகமே இருந்திருக்காது, ஔவையார் கிடையாது. ஏன்னா அந்த பனை ஓலையில் உள்ள அந்த ஏட்டுச்சுவடியில தான் வந்தோம்னா ஔவையினுடைய ஆத்திசூடியில இருந்து எல்லாமே நீதி நூலிலிருந்து எல்லாமே எழுதியிருப்பாங்க. ஏன் திருக்குறளே இருந்திருக்காது. திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓலையில தான் எழுதுனாங்க அந்த காலத்துல. அப்ப எழுத்தாணியை வச்சு வந்து பார்த்தோம்னா அந்த ஓலை இருக்க போய் தான் வந்து பார்த்தோம்னா தமிழருடைய வரலாறு இன்னைக்கு தெரிய வருகிறது. இன்னைக்கு உலகம் முழுவதும் பார்த்தோம்னா அவருக்கு தமிழருடைய புகழ் போற்றப்படுகிறது. அப்படி அதற்கு முதல் வித்து போட்ட அந்த பனை மரங்கள் இன்னைக்கு வந்து பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வருகிறது. இன்னைக்கு தமிழகத்தினுடைய தேசிய மரமாக இருக்கு, மாநில மரமாக இருக்கிறது, அடையாளமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட மரங்களை மீட்டெடுக்க வேண்டும்ங்கிற அந்த அடிப்படையில வந்து இன்னைக்கு தொடர்ச்சியாக வந்து தமிழகம் முழுவதும் வந்து எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா பொருளாதாரங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இந்த ஒரு ஒரு இந்த அரங்கில உட்கார்ந்து என்ன வேணாலும் பேசலாம்.
தொடுவானம் நான் சொன்ன மாதிரி வானத்தையே தொடலாம்னு சொன்னல, அந்த மாதிரி தூத்துக்குடியினுடைய புதிய பேருந்து நிலையத்துக்கு போன நண்பர்கள் இருக்கிறாங்க, மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்துக்கு போன நண்பர்கள் இருக்கிறாங்க, கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு போன நண்பர்கள் இருக்கிறாங்க, டெல்லியினுடைய அந்த விமான தளம் ஓடுதளத்துக்கு அங்க போன நண்பர்கள் இருக்கிறாங்க, இமயமலையினுடைய அடிவாரத்துக்கு போன நண்பர்கள் இருக்கிறாங்க, இமயமலைக்கு மேல இருக்கக்கூடிய அந்த எவரெஸ்ட் சிகரத்துல ஏறிய நண்பர்கள் இருக்கிறாங்க, சந்திரனுக்கு போன மனிதனும் இருக்கிறான். இருக்கிறானா இல்லையா? நம்ம எங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்? செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டோம். அப்போ வானத்தை தொட முடியும். இலக்கிய பேரவை நினைத்தால், ஐயா போன்ற ஆள்கள் நினைத்தால் அந்த வானத்தில் கொண்டு கூட தமிழனை நிறுத்த முடியும். சரியா? சோ அழகான தலைப்பு உண்மையில எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, தொடுவானம், வானத்தை தொட முடியும் இந்த இலக்கிய பேரவையால். அப்ப எங்களுடைய இலக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய பாரம்பரியமான அந்த பனை மரங்களை மீட்டெடுக்க வேண்டும் அப்படிங்கிற நாங்கள் நிகழ்ச்சி நடத்துறோம். அதுக்கு தொடுவானம் இலக்கிய பேரவை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஒண்ணு. இரண்டாவது, தமிழர்களுடைய நிறைய மரங்கள். இன்னைக்கு அதான் அவங்ககிட்ட ஐயாட்ட கூட சொன்னேன், விழா மரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? விழா வன்னி மரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்க ஊர்ல இருக்கு கொற்கை. அந்த மரத்தை பார்க்கறதுக்கு நான் அவங்க ஊருக்கு போவேன். 3000 ஆண்டுகளுக்கு முன்னதாக வந்து போறோம். அது பாதுகாக்கப்பட்டு அந்த இதெல்லாம் தடுப்பு சுவர்லாம் கட்டி இது பண்ணியிருக்காங்க. ஆசிஸ் குமாரா மாவட்ட ஆட்சியராக இருக்கும் பொழுது அதுக்கு தடுப்பு எல்லாம் இது பண்ணி பண்ணாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விழா மரம், வன்னி மரம். அப்படியா? ரொம்ப சந்தோஷம். ஸோ அந்த மாதிரி தமிழர்களுடைய பாரம்பரியமான மரங்கள்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்குங்கிறது அது அடையாளம் காணப்பட்டு அதை கண்டறிந்து நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தை கொண்டு வந்து, எனக்கு 5 இணைகள் இருக்குல்ல, அந்த மண்ணுக்கேற்ற மரங்களாக கொண்டு வந்து இங்க வந்து வைத்து அதை வந்து போனால் பராமரிக்க வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். உங்களோடு அந்த மாதிரியான பணிகள் செய்கின்ற பொழுது நம்மளுடைய தொடுவானம் கலை இலக்கிய பேரவையும் எங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு ஆதரவை கொடுத்து நாளைய சமுதாயம் நல்லதொரு சமுதாயமாக, ஒரு பசுமையான சமுதாயமாக, ஒரு வளமிக்க சமுதாயமாக உருவாக்குவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் முழுமையான ஒரு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் சொல்லி கேட்டுக்கொண்டு அடுத்தடுத்து வரக்கூடிய இது போன்ற கூட்டங்களில் நிறைய கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வேன் என்று கூறிக்கொண்டு இந்த நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.